Welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான ராகி அடை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான ராகி அடை நமக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகி அடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு 3/4 கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், 1 கப் முருங்கைக்கீரை, 1 கப் கேழ்வரகு மாவு, 4 கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, 3 காஞ்ச மிளகாய் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சோண்டு கடுகு உளுந்த பருப்பு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியான அளவில் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவை ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி சேர்த்துக்கோங்க. கடைசியாக கருவேப்பிலை மூணுத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க 3/4 கப் வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம இது கூட வாசனைக்காக கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். 1 கப் கேழ்வரகு மாவு எடுத்திங்கன்னா 1 கப் முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. ரெண்டும் சம அளவில் சேர்க்கும் போது ருசி நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்குள்ளேயே அது நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும். இது ஒரு பக்கம் ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு பிசைஞ்சிட்டு வந்துடலாம். நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச மாவையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மாவும் உப்பும் நல்லா சேர்கிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க கீரையும் இது கூட சேர்த்துக்கோங்க. கீரை சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சுடு தண்ணியை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அதிக அளவில் சேர்த்துறாதீங்க. நம்ம சுடுதண்ணி சேர்த்து மாவு பிசைறதால அடை ரொம்ப நேரத்துக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் சூடு ஆறி மாவு கை பொறுக்கிற சூடு இருக்கிறப்போ கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது அடை தட்டுறதுக்கு ஒரு வாழை இலையோ இல்லை பிளாஸ்டிக் கவரோ எடுத்துக்கோங்க. என்கிட்ட பிளாஸ்டிக் கவர் தான் இருந்தது. அதில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை ஒரு சின்ன பாலாக எடுத்து பேப்பரில் வச்சு நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக வரா மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் தடிமனாகவும் ஒரு பக்கம் மெல்லிசாக இருக்கக்கூடாது. எல்லா பக்கமும் ஒரே கனமாக இருக்கிற மாதிரி தட்டி விட்டுக்கோங்க.
மாவு லேசாக கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டு நல்லா தட்டி விட்டுக்கோங்க, நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு தோசை தவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு லைட்டாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆயில் தேவையே இல்லை. லைட்டாக எண்ணெய் சேர்த்து அடை தட்டும் போது இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் மூடி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ராகி அடை ரெடி. இது கூட வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி எதுனாலும் வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கலாம். கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த அடையாக செஞ்சு கொடுக்கும்போது அதில் கீரை இருக்கிறதே தெரியாமல் நல்லா சாப்பிட்ருவாங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் see you.